மயிலாடுதுறையில் இந்திரன் புனுகு பூனை வடிவம் எடுத்து பூஜை செய்த பழமை வாய்ந்த புனுகீஸ்வரர் கோவில் எட்டாம் ஆண்டு சம்பத் சராபிஷேகமும் பத்தொன்பதாம் ஆண்டு அறுபத் மூவர் வீதியுலாவில் பஞ்சமூர்த்திகளுக்கு நடைபெற்ற சோசட தீபாராதனையும் அறுபத்து மூவருக்கு நடைபெற்ற மகா தீபாராதனையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடைபெற்றது மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ ி புனுகீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது வேத காலத்தில் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்ட சாபம் நீங்க இந்திரன் புனுகு பூனை வடிவம் எடுத்து இங்குள்ள சிவன் மற்றும் சாந்தநாயகி அம்மனை வழிபாடு செய்ததாக புராண வரலாறு கூறுகிறது மேலும் அடர்ந்த வனமாக இருந்த பகுதியில் புனுகு பூனை உயர்ந்த வாசனை திரவியமான புனுகினை சாத்தி சிவலிங்கத்திற்கு வழிபாடு நடைபெற்றது என்றும் தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் இதனை அறிந்து காட்டை சீர்திருத்தி கோயிலை அமைத்தான் என்றும் வரலாறு தெரிவிக்கின்றது இத்தகைய பழமை வாய்ந்த இக்கோவிலின் எட்டாம் ஆண்டு சம்பத் சராபிஷேகமும் பத்தொன்பதாம் ஆண்டு அறுபத் மூவர் வீதியுலா விமர்சையாக நடைபெற்றது இதனை முன்னிட்டு காலை பஞ்சமூர்த்தி அறுபத் மூவர் தொகையடியார் ஸ்ரீ மணிவாசகர் சேக்கிள்ளார் மூலவர் எழுதருளி திருமேனிகள் அபிஷேக இதனைத் இரவு பஞ்சமூர்த்திகள் அறுபத்து மூவர் நாயன்மார்கள் கோவில் கொடிமரம் அருகே எழுந்தருள செய்யப்பட்டன தொடர்ந்து திருவாடுதுறை ஆதிக்கம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சோசட தீபாராதனை மகா தீபாராதனை செய்யப்பட்டது அறுபத்து மூவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது பின்னர் பஞ்சமூர்த்திகளுடன் அறுபத்து மூவர் வீதி உலா நடைபெற்றது சிவகைலாய வாத்தியங்கள் மேலத்தாள வாத்தியங்கள் முழங்க தீவெட்டி ஏந்தி நடைபெற்ற நிகழ்ச்சியில் வீடுகள் தோறும் பக்தர்கள் தீபாராதனை எடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம